வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்றைக்கி பாருங்க, நல்ல மாதிரி பொங்கல் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை அழகாக ஒரு வண்டி வியாபாரம் இப்போது ஒரு குடும்பத்தோட ஜம்முன்னு எடுத்து போகிறாங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாவது மூணாவது வண்டி போகுது. இன்னையோட முதல்ல வந்து ஒரு ஆல்டோ ஒன்று போட்டேன், ஷாப் வீடியோ போட்டு. இன்றைக்கி ஷாப் வீடியோ போட்டு அரை மணி நேரம் கழிச்சு இந்த வண்டியும் போயிடுச்சு பாருங்கள். எல்லாம் நல்லா இருக்கணும். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரமா?
காஞ்சிபுரம்.
பக்கத்தில் என்ன வருங்கண்ணா?
செய்யாருன்னே சொல்லுங்கண்ணா.
செய்யார் பக்கத்தில் என்ன வருங்கண்ணா?
செய்யார் செய்யாரே செய்யாறு.
செய்யாருங்களா? செய்யாரில் வந்துருக்காருங்க. பாருங்கள், அண்ணன் எங்கேருந்து வந்துட்டு சொல்ல போகிறேன், சொல்லுங்கண்ணா.
வணக்கம், நான் வந்து செய்யார்லேருந்து வந்திருக்கேன். அண்ணா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நான் வந்து நிறைய டைம் யூடியூப்பில் பார்த்துட்டே இருந்திருக்கேன். அதை பார்த்து ஒரு மூணு மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். சரி எப்படியாவது இவர்கிட்ட போய் ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்ட்டு நேற்று வந்தேன். நேற்று வந்து ஓரளவு புக் பண்ணிட்டு போயிட்டேன். இன்றைக்கி வந்து காசை கட்டிட்டு திருப்தியாக தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். அண்ணங்கிட்ட வாங்க, எவ்வளோ மேக்ஸிமம் கம்மி பண்ண முடியுமோ பார்ட்டிக்கிட்ட அவரே பேசி கம்மி பண்ணி கொடுக்குறாரு.
ரைட்டு,
அதனால் ரொம்ப சந்தோஷம்.
நீ சொல்லுங்க, அங்கே சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க, சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, தெரியாது தெரியாது.
சொல்ல
தெலுங்குல நல்ல ஒரு வார்த்தை சொல்ல, தெலுங்குல.
అవండి తెలుగులో చెప్తాను. బండి సూపర్గా ఎత్తిస్తారు తిరుచెందూరు మురుగన్లో. మీరు రండి, మీ తృప్తిగా ఎత్తిస్తారు. ఎంత రేటు కావాలో అంత రేటు తగినట్టు బండి ఉన్నాయి.
எனக்கு தெலுங்கு தெரியாது, சொல்றது புரியும், இருந்தாலும் வந்து அறிவு சொல்லிட்டாங்க. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். குடும்பத்தோடு வாங்க, நல்ல வண்டியை தரேன். கஷ்டப்பட்டு ஊட்ட காட்டுங்க, காரை நான் வாங்கி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்
கஸ்டமர் எடுத்துன்னு போகிறாரு.
வண்டி பாருங்க, அருமையாக காஞ்சிபுரம் கலந்து பாருங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் போது வண்டி செய்யார். அட்டகாசமாக இருக்கு பாருங்க வண்டி.
சார். வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி, தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக பாருங்கள். இந்த ஜன்னு வீடியோ போட்டிருந்தேன், அண்ணன் வந்து ஒசூர்லேருந்து எடுத்துட்டா பாருங்க. கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கேட்டாங்க. அண்ணன் ஒரு எழுபது ரூபாய் தரையா எண்பது ரூபாய் தரையான்னு கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்து பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வர எடுத்து சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லலாம்
நான் பெங்களூர்லேருந்து வரேன்.
சொல்லுங்க.
என்ன வேறு, நான் நானும் கார் டிரைவரு.
வண்டி எப்படி இருக்குதா?
வண்டி ஆ வண்டியெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எது இருந்தாலும் நான் அண்ணாவுக்கு கால் பண்ணேன், கால் பண்ணிட்டு தான் வந்தேன் நான்.
பார்த்து நல்லபடியாக பேசி எடுத்து கொடுத்தாரு.
இல்லை, நீ பேசுங்க.
இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது. நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு இதாகலை, ஆனாலும் பார்த்து பண்ணி கொடுத்தாரு.
பார்த்து பண்ணி கொடுத்தாரு.
நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது.
எல்லாரும் வர எல்லாரும் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
ஆ கண்டிப்பாக வரலாம் வரலாம்.
எல்லாரும்
இன்ஜின் நல்லா இருக்குது, மறுபடியும் வரலாம்.
மறுபடியும் வருவோம்.
இன்னொரு வண்டி வாங்கலான்ட்டு இருக்குது, கண்டிப்பாக வருவோம்.
வாங்க.
நாங்கள்.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அது போட்டோ பாருங்க, கிருஷ்ணகிரி போகுது பாருங்க. பாருங்க, திருவண்ணாமலை போகுது பாருங்க வண்டி சூப்பராக. நேற்று ஷாப் வீடியோ போட்டு நாலு வண்டி போயிடுச்சு. ரைட்ண்ணா, சரி வந்துடும்.
ம்.
இப்போ கலசம் எடுக்க போகிறாங்க அங்கிள் ஆண்டி.
அது அந்தம்மா.
பா மாலை போடுப்பா.
விளக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
பொறுமையா இரு.
மனிதன் தாழ் வாழ்க, கோள்களை ஆண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஏகமும் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகன் கொடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பூங்கலங்கள் வெல்க, புறத்தார்க்கு சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவர்தம் யாகி சர்ண விக்னோ உபசாந்தயே ஓம் மாபகோ அமிர்தம்
பூஜை முடிச்சுட்டு சொன்னாருங்களே அடுப்பீங்களா?
தாத்தா கற்றுக்குது எல்லாமே எல்லாம் சொல்லுவோம் முதல்ல.
வந்துருண்ணா, ஆள் தேவைண்ணா வந்துருண்ணா.
போட்டு வந்துருங்க.
குல் ஓம் மாபகோ அமிர்தம் ஜோஷிரிசுக வானகம் மாசிகம் கருணா ஸ்ரீ மரணே நியோ எபோதி நசம்சய சதா வானக நட்சத்திரம் ஓம் மாபகோ அமிர்தம் ஜோதி ரிஷக மாசிகம் ஆபோசிஷ்டமய பகவ தானோ உஜ தததனக ஆபோஷண ரசுக தசவ பஜ கனக உசதீரம் வாதர
விளக்கு எடுத்து வந்துருக்கேன்.
சொல்ல மாட்டேன்.
ஆபோ சிஸ்டா மயோ பகவ தான உஜ தன.
தான உஜ ததாதனக ரெச்ச ரச்சாய ஜன்வதக ஆபோசிஷ்டமய பகவ தான உஜ தததனக யஸ்மதாய ஜன்வதக ஆபோஜனய சனக ஓம் பூ ஓம் பூ.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவரதரம் யாகிய சர்ண விக்னோவ உபசாந்தயே ஓம் மாபகோ அமிர்தம் ஜோஷி ரசக வானகம் மாசிகம் கருணா யாகே சம்பாஜிதம் ஸ்ரீ மர அடி.
பாருங்க அங்கிள் ஆண்டி, பிரிஞ்சி சாதமும் சுண்டலும் போட்டோம். பாருங்க பாருங்க பாருங்க, சுண்டலும் பிரிஞ்சி சாதமும் போடுறாங்க அங்கிள் ஆண்டி. பிரிஞ்சி சாதம் சித்தப்பா சாப்பிட்டுங்கிறாரு, அப்பா போட்டுன்னு இருக்காரு. எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்றாங்க. நான் தான் வீட்டில் எடுத்துன்னு இருக்கிறேன். நீங்களும் வாங்க அங்கிள் ஆண்டி, நானும் போடுறேன் உங்களுக்கு பிரிஞ்சி சாதம். பாருங்க, எல்லாமே தீஞ்சு தீர்ந்துருச்சுங்க அங்கிள் ஆண்டி. எங்கள் சித்தப்பா சாப்பிட்டாரு அங்கிள் ஆண்டி. கலேஜ் அங்கிள் ஆண்டி, நீங்களும் வாங்க, திருப்தியாக சாப்பிட்டு போங்க. இதே பாருங்க, இந்த டிவி நகரில் தான் இருக்குது கோயில். நல்லா இருக்கு அங்கிள் ஆண்டி. நீங்களும் வாங்க அங்கிள் ஆண்டி. எல்லா கோயிலும் இருக்குது, எல்லா விதமான சாமிகள் இருக்கா இருக்காங்க. முருகர், விநாயகர் எல்லாமே, சிவன் இருக்கு, பார்வதி இருக்குது. வாங்க நீங்களும், நல்லாயிருக்கும். அங்கே தான் நம்ம கலச கலசத்தம் நல்லாயிருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க அங்கிள் ஆண்டி, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் நல்லா இருக்குது. நீங்களும் விட்றாதீங்க இந்த கோயிலை. கன்ஃபார்ம் வந்து விசிட் பண்ணி பாருங்க ஒரு வாட்டியாச்சு. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
பாருங்கள், புதுசாக வந்து நம்ம கோயில் கட்டிருக்காங்க. நம்ம ஆஃபீஸுக்கு பக்கத்தில் கட்டியிருக்காங்க கோயில். இந்த கோயில் வந்து யாராலும் கட்ட முடியாத, நம்ம ஒருத்தர் இங்கே இருக்கிற எல்லாம் சேர்ந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு மண்டல பூஜையில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் பண்ணி நம்ம நாற்பத்தி நாலாவது மண்டல பூஜை நம்மளுது பண்ணி நம்மளால் விநியோகம் பண்ணிருக்கு. நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம எந்த எந்த ஊர் ஜனங்களாக வந்தீங்கன்னா கூட இந்த கோயில் வந்து அட்டன் பண்ணிட்டு போங்க. நல்ல ராசியுள்ள கோயில், நல்லா பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார் வாங்குற எல்லாருமே இந்த கோயிலில் நீ பூஜை போட்டும் போங்க. நல்லா ராசியான கோயில், சூப்பராக நல்லா டெவலப் பண்ணு.
அங்கிள் ஆண்டி கண் கண்ட தெய்வம்னா நம்ம முருகர் தான். முருகர் வேண்டிக்கோங்க அங்கிள் ஆண்டி. வீடியோ இருக்கு சாமி. சாமி தான் பூஜை போடுறாரு. நல்லா இருக்கும், வந்து பாருங்க. எல்லா சாமியும் இருக்குது. ராமர், அப்புறம் சிவன் இருக்காரு, பிள்ளையார், முருகர், தேவி அம்மா, பார்வதி அம்மா. புதுசாக கட்டின கோயில் தான், புது கோயில் தான். சாய்பாபா இருக்காரு. வேணுன்றங்க வீடியோ பார்த்து வீடியோவில் சாமி கும்பிட்டுருக்காங்க. நல்லாயிருக்கும் அங்கிள் ஆண்டி, விட்றாதீங்க. இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். சூரிய பகவான் நல்லாயிருக்கு. அதே மாதிரி பாருங்கள், ஹனுமான் சூப்பராக இருக்கு பாருங்கள். சூப்பராக கட்டிக்கிறாங்க கோயிலை. ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு பூஜையாச்சும் போட்டு சாமி கும்பிட்டு போங்க. நன்றி, வணக்கம் மக்கள் ஆண்டி.